இந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாற்பது ஏக்கராக என்னால் எழுதி வந்து அப்படிங்கிறாங்க நான் தெரியாதனமா எழுதி வச்சிட்றேன் வச்சுட்டு அப்புறம் இது பண்ணுறேன் அதை பண்ணுறோம் சொல்லிவிட்டு பாண்டு வெறும் பாண்டிய பாண்டையிடமும் எழுதி வாங்கிக்கிறாரு அந்த பாண்டை ரமேஷுங்கிற பேரில் வச்சு இந்த நாற்பது ஏக்கராக வெளியே வாங்கி வச்சுருவாங்க அங்கே கரூர் மாவட்டத்தில் இருக்குது அந்த நாற்பது இடங்களில் ஜப்தி வண்டி வச்சுருக்காரு அதில் அவருக்கு இப்போ கொலைமேட்ல வேறு நான் சோத்துக்கூட வழியில் அப்படி

ஒன்றும் ஒரு லேண்டர் விற்கிறது கிடைக்கும் கொறைஞ்சா அது இல்லாபடி குழந்தை எடுத்தாரு துப்பாக்கி கூட எடுத்து காட்டுறேன் ஒன்றா இவாறு உடனே சுட்டுப்பிடி நீ எங்காலும் போனீங்களா ஒன்று உயிருக்காவத்து ஒன்று கை காலை உயிருக்கு உயிருக்காவதுனா அந்த குருவேசுங்கிற வைக்கிறனால தான் எனக்கு உயிருக்கு ஆவத்து வரும் வேறு யாருக்கும் வராது அதே மாதிரி வாகனம் சுற்றி அடிச்சுக்கிடுவேன் இவ்வளோ ஒரு கையில் போனீங்களா அப்படின்னு பயமா இருக்கிறாரு சாப்பிட்றதுக்கு எடுத்து வசதி இல்லை கூட்டி வந்து அடுத்தவங்க கூட்டிகிட்டு வந்துருக்காங்க you uh -huh.